சினிமாவும் அரசியலும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். ஏனென்றால் யாரை எப்பொழுது கவிழ்த்துவிடும் என்று தெரியாது. அந்த யூகங்கள் தெரிந்தவர்கள் பிழைத்து விடுவார்கள், தெரியாதவர்கள் மூழ்கி விடுவார்கள். தமிழ் சினிமாவிலும் ஒரு சில படங்களில் மட்டும் நடித்து இருக்கின்ற இடம் தெரியாமல் தொலைந்து போன நடிகர்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ravikrishna. நடிகர் ravikrishna தமிழில் 7grainbowcolony என்ற படத்தில் நடித்தார். அதற்கு பிறகு இவர் சுக்ரன் திரைப்படத்தில் நடித்தார். இவர் 2 அல்லது 3 படங்கள் நடித்து சினிமா உலகை விட்டே காணாமல் போய்விட்டார். ஆனால் நன்றாக நடிக்க தெரிந்த நடிகர் jeevan. நடிகர் jeevan அவர்கள் நடிப்பு இங்கு பலருக்கும் பிடிக்கும். இவர் நான் அவன் இல்லை படத்தின் மூலம் பிரபலமாக அறியப்பட்டவர். இவர் தமிழில் பல்கலைக்கழகம் படம் மூலம் அறிமுகமாகி பாம்பாட்டம் வரை சில படங்களை நடித்துள்ளார். ஆனால் பெரிதளவில் இவர் சினிமா வட்டாரங்களில் காணப்படுவதில்லை. mahesh. நடிகர் mahesh அவர்கள் நடிகர் மட்டுமல்லாமல் ஒரு கைப்பந்தாட்ட வீரர். இவர் அங்காடி தெரு படம் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர். 7 படத்திற்கும் மேற்பட்ட படங்கள் இவர் நடித்திருக்கிறார். ஆனால் அவ்வளவு பிரபலமாக இவர் பேசப்படவில்லை. laguparan. நடிகர் laguparan தமிழில் raattinam என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி அந்த படத்திற்கு பிறகு காணாமல் போய்விட்டார். அந்த படத்தில் இவரது நடிப்பு நன்றாகவே இருக்கும். aravindvinoth. இவர் தமிழில் பலம், மதுரை டு தேனி வழி ஆண்டிப்பட்டி, சூர தேங்காய் போன்ற படங்களில் நடித்து அதற்கு பிறகு சினிமாவில் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டார். இந்த வரிசையில் நடிகை தேவயானியின் தம்பி நகுலையும் சொல்லலாம். இவர் பாய்ஸ் படத்தின் மூலம் சினிமாவிற்கு அறிமுகமானவர். பிறகு காதலில் விழுந்தேன் உள்ளிட்ட ஒரு சில படங்களில் நடித்த பிறகு காணாமல் போய்விட்டார். பல ஆண்டுகள் கழித்து வாஸ்கோடகாமா படத்தில் கடந்த ஆண்டு நடித்திருந்தார். இப்பொழுது ஒரு பட வாய்ப்பு கூட இவருக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.